Pudiyavanam, Pudiyavanam,
ஒரு பாட்டு பாடினா அது எக்கோ கொடுப்பாங்களே, அது இல்லை, அந்த வசதி இல்லை. அந்த வசதி அந்த ரெக்கார்டிங் மிஷினில் இல்லை. ஆனால் மலைப்பிரதேசத்தில் போய் எம்ஜிஆர் பாடிக்கிட்டு இருக்காரு, அதை எப்படி காமிக்கிறதுன்னுட்டு எல்லாம் யோசனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. உடனே நான் சொன்னேன், ஒரு சின்ன அபிப்பிராயம் ஐயா, நான் பாடும்போதே அது மாதிரி பொசிஷன் மைக்கில் இருந்த பொசிஷன் தள்ளி தள்ளி அதை நான் மூணும் சொல்லிடுறேனே அப்படின்னு. இது நல்ல யோசனைன்னுட்டு எல்லாரும் சந்தோஷப்பட்டாங்க. உடனே நான் இப்போ பாருங்க, என் முன்னால் இங்கே மைக் இருக்கு, நான் இங்கே இருந்த ஒரு ஃபஸ்ட்டு அந்த அந்த வார்த்தை, அந்த புதிய வானம் புதிய பூமி எங்கும் பனிமழை பெய்கின்றது அப்படின்னுட்டு ஒரு எம்ஜிஆர் பாடுற பாட்டு. இப்போ மைக்கு முன்னால் நிற்கிறேன், இப்படி நின்றுட்டு பாடுறேன், புதிய வானம் புதிய வானம் புதிய வானம். இந்த மூணு சவுண்டும் கிடைச்சாச்சும்மா. இப்போ காட்சியில் எம்ஜிஆர் வந்து இப்படியே கையாட்டுவார், இந்த கையை காட்டுவார். இந்த ஃபோர்ஸில் அவர் பாடுற ஃபோர்ஸுக்கும் அந்த காட்சிகள்லாம் இயற்கையாகவே கிடைச்சி.
Pudiyavanam, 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 புதிய பூமி, புதிய பூமி, புதிய பூமி, புதிய வானம் புதிய பூமி, எங்கும் பனிமழை பொழிகிறது. நான் வருகையிலே என்னை வரவேற்க வண்ண பூமழை பொழிகிறது. Pudiyavanam புதிய பூமி, எங்கும் பனிமழை பொழிகிறது. நான் வருகையிலே என்னை வரவேற்க வண்ண பூமழை பொழிகிறது.
சூரியனின் பார்வையிலே உலகம் விழித்துக் கொண்ட வேளையிலே, சூரியனின் பார்வையிலே உலகம் விழித்துக் கொண்ட வேளையிலே, இமயத்தில் இருக்கும் குளிர் காற்று இன்று இதயத்தை தொடுகிறது. அன்று இமயத்தில் சேரன் கொடி பறந்த அந்த காலம் தெரிகிறது, அந்த காலம் தெரிகிறது. Pudiyavanam Pudiyabhumi எங்கும் பனிமழை பொழிகிறது. நான் வருகையிலே என்னை வரவேற்க வண்ண பூமழை பொழிகிறது. பிள்ளை கூட்டங்களை பார்க்கையிலே, பிஞ்சு மொழிகளை கேட்கையிலே, பிள்ளை கூட்டங்களை பார்க்கையிலே, பிஞ்சு மொழிகளை கேட்கையிலே, நல்லவரெல்லாம் நலம் பெறுவார் என்ற நம்பிக்கை பிறக்கிறது. இவர் வர வேண்டும், புகழ் பெற வேண்டும் என்று ஆசை துடிக்கிறது, என்று ஆசை துடிக்கிறது. Pudiyavanam Pudiyabhumi எங்கும் பனிமழை பொழிகிறது. நான் வருகையிலே என்னை வரவேற்க வண்ண பூமழை பொழிகிறது. எந்த நாடு என்ற கேள்வி இல்லை, என்ன ஜாதி என்ற பேதம் இல்லை. எந்த நாடு என்ற கேள்வி இல்லை, என்ன ஜாதி என்ற பேதம் இல்லை. மனிதர்கள் அன்பின் வழி தேடி இங்கு இயற்கையை வணங்குகிறார். மலை உயர்ந்தது போல் மனம் உயர்ந்ததென்று இவர் வாழ்வில் விளக்குகிறார், இவர் வாழ்வில் விளக்குகிறார்.
Pudiyavanam Pudiyabhumi, எங்கும் பனிமழை பொழிகிறது. நான் வருகையிலே என்னை வரவேற்க வண்ண பூமழை பொழிகிறது. லா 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 லா.